تعالى وبركاته. حمدا نصلي على رسول الكريم، أما بعد. எத்தீமான பிள்ளைகளை எப்படி அரவணைக்க வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும்? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த வீட்டு எத்தீமான பிள்ளைகளை வளர்க்கிறார்களோ, அன்போடு கருணையோடு பாசத்தோடு யார் வளர்க்கிறார்களோ அல்லாஹ்வுக்கு தனி பெரும் கவனம் இருக்கிறது என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த பூமியில் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான இரண்டு ஸ்தலங்கள், முதலாவதாக பள்ளிவாசல்கள், இரண்டாவதாக எத்தீமான வளர்க்கப்படும் வீடு என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எத்தீம் என்றால் அனாதை, திக்கற்றவன் ஆதரவற்றவன் பொருள். பெற்றோர் இருவரோ ஒருவர் மரணித்து விட்டால் அந்த குழந்தை அனாதை தான். ஒரு குழந்தைக்கு தந்தை இல்லை, அனாதை. ஒரு குழந்தைக்கு தாய் இல்லை, அவர்கள் அனாதை. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதையினோட வயது நிர்ணயித்தார்கள். 15 வயசு கீழ் அவர்கள் அனாதை, 15 வயசுக்கு மேல் அவர்கள் அனாதை கிடையாது என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போது எத்தீமாக தான் பிறந்தார்கள், எத்தீமாக தான் வாழ்ந்தார்கள், எத்தீமான பிள்ளைகளை வளர்த்தார்கள். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிராமத்துக்கு போகும்போது ஒரு சின்ன பையனை பார்க்குறாங்க. அவன் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றான். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பையன்ட்டு விசாரி கேட்குறாங்க, உனக்கு என்னப்பா ஆச்சு கேட்கும் போது அந்த சிறுவன் சொன்னான், எங்கள் அத்தா சின்ன வயசுல போர்ல சஹீதாகி விட்டாங்க, எங்கள் அம்மா ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு அந்த கணவரத்தில் வாழ்றாங்க, நான் இங்கே கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அந்த சிறுவனுக்கு தெரியாது இவர்கள் தான் இறுதி தூதர் என்று தெரியாது. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடித்து, எப்பா என் வீட்டுக்கு வாப்பா, என்னுடைய மனைவி ஐஷா உன்னை அவள் பிள்ளை போல பார்த்துக்குப்பாங்கப்பான்ட்டு கை பிடிச்சி அடித்து வந்தார்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுற்றி எல்லா பிள்ளைகள் சொல்லக்கூடிய வார்த்தை, எங்க அத்தா போர்ல சகிதாகி விட வேண்டாமா, எங்க அம்மா ரெண்டாவது கல்யாணம் முடித்து அந்த கணவரிடத்தில் வாழ்ந்திருக்க வேண்டாமா என்றெல்லாம் சொன்னார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் குர்ஆனிலே சுமார் 23 இடத்தில் எத்தீமான பிள்ளைகள் பற்றி பேசுகின்றான். அதில் ஒரு ஆயத்தில் கடினமாக பேசுகின்றான். இன்னல்லதீன யகூலூன அம்வாலகு யதாமா லுல்மன் இன்னமா யகூலூன ஃபீ புதூனிஹிம் நாரா சயஸ்லௌன சயீரா. அனாதை பிள்ளைகள், அனாதை சொத்து அநியாயமாக உண்பவர் தன்னோட வயிர்களை நெருப்பை தான் நிரம்புகிறார்கள், அவர்கள் நரகத்தில் கருதுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எச்சரித்து பேசுகின்றான். இந்த ஆயத்தை யாருக்காக இறங்கப்பட்டது? அத்துபான் கோத்திர சார்ந்த மர்சத் இப்னு ஜெயிதுக்காக இறங்கப்பட்டது. மர்சத் இப்னு ஜெயித் அவர்கள் தன்னுடைய சகோதரர் இறந்து விட்டார்கள். தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு மகன் இருக்கின்றான். பொறுப்பாக வாங்கினார்கள் மர்சத் இப்னு ஜெயித் அவர்கள். மர்சத் இப்னு ஜெயித் தம்பி மகனுக்கு ஹக்கு எல்லாம் கொடுத்தார்கள், மீது உள்ளது பிடுங்கிட்டார்கள். இது கேட்ட சஹாபாக்கள் எல்லாம் பயந்தார்கள், தனித்தனியாக சமைத்தார்கள். சஹாபாக்கள் தனித்தனியாக சமைத்தார்கள். இது சிரமமாக வேறு இருக்கிறது என்று இந்த சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏன் இப்படி செய்றீங்க? உங்களோட பொருட்களும் அவர்களோட பொருட்களும் சேர்ந்து சமைங்க, அதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும் என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் அழகாக கூறி காட்டுவார்கள். அனா காஃபில் யதீமி ஃபி ஜன்னதி ஹாக்கதா வ ஹாக்கதா அசார சபாபுல் உஸ்தா வ ஃபஜ்ர் பைனமா ஷையன். நானும் அனாதையை பராமரிப்பவர் சொர்க்கத்தை இவ்வாறு இருப்போம் என்று சொன்ன நபி அவர்கள் தமது ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் சுட்டி காட்டினார்கள் என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் அழகாக கூறி காட்டுவார்கள். எத்தீமான பிள்ளைகள் நம் கருணை காட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். அவரிடத்தில் கோபமாக நடந்து விடக்கூடாது. கோபமாக நடந்து விட்டால் அல்லாஹ்வுக்கு கோபத்திற்கு ஆளாகி விடுவோம். ஹாத்தம் தாய் சார்ந்த ஒரு மனிதர் தாவூதாய் அவர்கள் இறைச்சி சாப்பிட்டு ரொம்ப நாட்களாக ஆகிவிட்டது. ஒரு தடவை இறைச்சி செய்கிறார்கள். இறைச்சி செய்யும் போது அவர்கள் சாப்பிடவில்லை, மாறாக எத்தீமான பிள்ளைகள் எடுத்து தான் கொடுத்தார்கள். வேலைக்காரன் கேட்டால், நீங்க ஏன் எத்தீமான பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க, வரும் வாரத்தில் கொடுக்க வேண்டானே. தாவூது தாய் சொன்னார்கள், நான் சாப்பிட்டா இங்க மண்ணுக்கு நான் போய்விடும், அவர்கள் சாப்பிட்டா அல்லாஹ்விடத்தில் நன்மைக்கு போய் சேர்ந்து விடும் என்று தாவூது தாய் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு எத்தீமான பிள்ளைகள் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். குடிக்கிற கூட தண்ணி இல்லாமல், தங்குற கூட இடம் இல்லாமல், சாப்பாடு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றைக்கு பலஸ்தீன் நாட்டில் அதிக அதிகமாக எத்தீமான பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், அவர்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டது. கியாமத்து நாள் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை தருவானாக. இன்றைக்கு பலஸ்தீன் நாட்டின் மக்கள் எல்லாருமே எத்தீமாக தான் வாழ்ந்தார்கள். இஸ்ரேல் கூட சாப்பாடு தண்ணி தடுத்தது. சஹர் கூட வழி இல்லாமல், இஃப்தார் கூட வழி இல்லாமல் தராவி தொழுதார்கள். இடிஞ்சு போன பில்டிங் உள்ளதான் தொழுதார்கள். பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியும் உடல் வளத்தையும் தருவானாக. இஸ்ரேலுக்கு தோல்வியையும் வெற்றி இல்லாமல் ஆக்குவானாக. இஸ்ரேல் நாட்டில் எங்கெல்லாம் வாஹித்தான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.